போறாங்க. அதே மாதிரி எங்கட சாட்சியிட மகன், சாட்சியிட மகள் என்று வைங்களேன். இப்ப எங்கட உம்மா, உம்மோட தங்கச்சி சாட்சி இருக்குது இல்லையா, உம்மோட தாத்த பெரியம்மா இருக்குது இல்லையா, எங்களுக்கு மஹரம். எங்களுக்கு சாட்சியோட தனியை கேளும், பெரியம்மாவோட தனியை கேளும். சாட்சியை கூட்டிக் கொண்டு பயணம் போகலாம், பெரியம்மாவை கூட்டிக் கொண்டு பயணம் போகலாம், இது ஓகே. ஆனா எங்களுக்கு வீட்டுல எப்படி சொல்லி தருவாங்க? சாட்சியிட மகள்மார் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட தாத்தா தங்கச்சி. நாங்களும் சாட்சியிட மகள்மார் மூத்த, எங்களை விட மூத்த புள்ளையாக இருந்தா தாத்தான்றோம், எங்களை விட வயசுல குறைச்சலண்டா தங்கச்சின்றோம். அதே மாதிரி பெரியம்மட பிள்ளைகள், பெரியம்மட பொம்பளை பிள்ளைகள்ல வயசுல கூத்த, அந்த வயசுல கூடுதலா இருந்தா தாத்தான்றோம், வயசுல குறைவுன்னா தங்கச்சின்றோம். தாத்தா தங்கச்சி, தாத்தா தங்கச்சின்னு பழகுறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கட தமிழ் பேச்சு வழக்குல நாங்க பேசுற பேச்சுல தாத்தான்னு சொன்னாலும் தங்கச்சின்னு சொன்னாலும் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா சகோதரர்களே, இவர்கள் எங்களுக்கு மஹரமான ஆட்கள் கிடையாது. இவங்க அஜ்னபியத்தான ஆட்கள். ஏன்னா எனக்கு விருப்பம் என்றால் ஏன் பெரியவுமோட மகளை எனக்கு கல்யாணம் முடிக்கலாம். இப்ப நான் என்னைய வச்சு உதாரணம் சொல்றதாக நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களை வச்சு முடிவெடுங்க, நான் யாரை சொல்றேன்னு. எங்கட சொந்த சாட்சி உம்மட தங்கச்சி, உம்மட தங்கச்சியிட பிள்ளைகள் நாங்க தாத்தான்னு சொன்னாலும் தங்கச்சின்னு சொன்னாலும் எனக்கு விருப்பம் என்றால் அவங்கள கல்யாணம் முடிக்கலாம். இஸ்லாத்துல அனுமதி இருக்குது. சாட்சியிட மகளை முடிக்கவும் மேலும், பெரியமட மகளை முடிக்கவும் மேலும். அதே மாதிரி இப்ப இது உம்மட பக்கம் தானே. இப்ப வாப்பட பக்கத்துல வாப்பட தாத்தா, வாப்பட தங்கச்சி, அவங்க எங்களுக்கு மஹரம். எங்கட வாப்பட தாத்தாவோட தனியோ மேலும் அவங்கள கூட்டி கொண்டு பயணம் போகவும் மேலும் எல்லாம் செய்யலாம். ஆனால் வாப்பட தாத்தாக்கும் தங்கச்சிக்கும் நாங்க மாமி என்றோம். மாமியிட மகள் கேட்டா எங்கட வாப்பட தங்கச்சியிட மகளை இப்ப நாங்க அவங்க குமராவியாச்சு, வயசுக்கு வந்தாச்சு, கூட்டிட்டு போறோம் எங்கட பைக்ல உட்கார வச்சுட்டு, சாட்சியிட மகளை பைக்ல உட்கார வச்சு கூட்டு போறோம். யாரும் ஒன்றும் கதைக்கிறதும் இல்லை, யாரும் ஒன்றும் சொல்றதும் இல்லை. யாராவது மார்க்கத்தை படிச்சவங்க தட்டி கேட்டு, என்னப்பா இது உங்களோட சாட்சியிட மகளை நீங்க பைக்ல கூட்டு போறீங்க, சாட்சியிட மகளை வந்து நீங்க நடப்பிச்சு கூட்டு போறீங்க, தனியா நிக்கிறீங்க. சாட்சி கால் பண்ணுவான், நான் பஜாருக்கு போக போறேன், உனக்கு கொஞ்சம் வந்து வீட்டுல நிக்கலுமா, தங்கச்சி தனியே நிக்கிறா. அன்புக்குரிய சகோதரர்களை, இன்னைக்கு இது சர்வசாதாரண, இன்னைக்கு யாரும் பிள்ளைன்னு பாக்குறது இல்லை. இப்ப பேசுற எங்களை பார்த்து சில மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இது என்னடா இது, சாட்சியிட மகளோட தனியே நிக்க வாரான்றான், பெரியமோட மகளோட தனியே நிக்க வாரான்றான், இது இல்லாத பிரச்சனையோட தூண்டுறாரு மௌல வேண்டுவாங்க. சில ஆட்கள் கெஷுவலா பழகுறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, நாங்க நல்லெண்ணத்தோட தாத்தா தங்கச்சின்னு பழகுறோம், Moulavi பயான் பேர்ல வந்து என்ன சொல்றாரு, சாட்சியிட மகளோட தனியே நிக்காத. என்ன அவர் அவ்வளவுக்கு டவுட் பண்றாரா? குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்சு கொண்டு கதைச்சு கொண்டு தானே இருந்தோம், இந்த பயான் தேவைதானா, ஏன்னா இதுக்கு போற கஷ்டம் என்று அவங்க பேசுறவங்களை கூட தப்பாக கணக்கு போடுவாங்க. இதெல்லாம் இடத்துக்கு மூளை பேசுறீங்க, எங்கட பிள்ளைகள் சாட்சியிட பிள்ளையோட நல்லா தான் இருக்கிறாங்க, பெரியமுட பிள்ளை நல்லா தான் இருக்கிறாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி நடக்க சான்ஸே இல்லை, பிழையான எண்ணங்கள் அவங்களுக்கு வரவே வராது அப்படின்னு நீங்க ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம்னு வைங்களேன். நீங்க சொல்றது சரின்னு வைத்துக் கொண்டால் எங்களுக்கு குர்ஆனை மறைக்க இயலாது.
ஹதீஸ மறக்க இயலாது. ரசூலுல்லாஹ் வானாண்டாங்கண்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கண்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்துபு வஹுவ யகூல். நபிகளார் ஒரு நாள் குத்துபாவுல சொன்னாங்க. எங்க சொல்கிறார்கள்? குத்துபாவிலே சொல்கிறார்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிம்ரஅத்தின், ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் எந்த காரணத்தை கொண்டும் தனித்திருக்க கூடாது, இல்லா வமஅஹா து மஹரம், அவங்களோட மஹரமான ஒருத்தர் இருந்தாலே தவிர என்றார். அவங்களோட மஹரமான ஒருத்தர் இருந்தால் எங்களுக்கு இருக்கலாம், இல்லாட்டி ஈக்கல. உதாரணம், நாங்க சாட்சியின் வீட்டுக்கு போறோம், சாட்சி நிக்கிறா, சாட்சியில மகளும் நிக்கிறான்டா எங்களுக்கு அந்த வீட்டுக்கு போகலும். ஏன்னா மஹரமான ஒருத்தர் நிக்கிறாரே. சாட்சி வீட்டுல இல்ல, பெரியம்மா வீட்டுல இல்ல, மகள்மார் மட்டும்தான் தனிமையாக இருக்கிறாங்க, எங்களுக்கு போகலுமா? ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் மஹரமான ஆட்கள் அல்ல. சாட்சி மட்டும்தான், பெரியம்மா மட்டும்தான், வாப்பட தாத்தா தங்கச்சி மட்டும்தான் எங்களுக்கு மகரம். அவங்களுக்கு பின்னால வரக்கூடிய அவங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு மகரம் கிடையாது, எங்களுக்கு கல்யாணம் முடிக்கலாம், அவங்க அஜ்னபியத்தான ஆட்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களோட தனிமையில் இருப்பது கூடாது அப்படின்றாங்க. அப்ப உடனே ஒரு மனிதர் எழும்பி சொல்றார், ஃபகால யா ரசூலல்லாஹ் இன்ன இம்ரஅதி ஹரஜத் ஹாஜ்ஜத்தன், என் வைஃப் வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டா, வ இன்னி துதிப்து ஃபீ கஸ்வதி கதா வ கதா, நான் இந்த குறிப்பிட்ட யுத்தத்துக்கு போறதுக்கு நான் பேரு கொடுத்துட்டேன் என்றான். அல்லாஹ்வோட பாதையில் யுத்தம் செய்யறது என்பது சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த சப்ஜெக்ட் சொல்றாங்க, குத்துபால என்ன சொல்றாங்க? மக்களே, யாரும் ஒரு பெண்ணுடன் மஹரம் இல்லாத சந்தர்ப்பத்துல தனித்து நிக்க வானாம் அப்படின்னு ஆர்டர் போட்ட உடனேயே, வலா துசாஃபிரில் மர்ஆ, அதே மாதிரி ஒரு பெண் மஹரம் இல்லாத ஆட்களோட இல்லாம பயணம் போக வானாம்னு சொன்ன உடனேயே அந்த சஹாபி பார்க்கிற, என்னடா இது, ரசூலுல்லாஹ் தனிச்சு நிற்கவும் வானான்றாங்க, மஹரம் இல்லாமல் பயணம் போகவும் வானான்றாங்க. உடனே அவர் எழும்புறார், எழும்பி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஏண்ட வைஃப் வந்து ஹஜ்ஜி செய்யறதுக்கு போயிட்டா, நான் அந்த டேட்ல வந்து ஒரு யுத்தம் செய்வதற்கு பெயரை கொடுத்திருக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே ரசூல் என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்தலிக், நடங்க, இன்தலிக் ஃபஹுஜ்ஜ மஅ இம்ரஅத்திக், நீங்க யுத்தத்துக்கெல்லாம் போவானாம், பேரு கொடுத்ததுக்கு பரவாயில்ல, அது ஒரு பக்கமாக வச்சுட்டு நீங்க எங்க போங்க, மனைவியோட போய் ஹஜ்ஜி செய்யுங்கன்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யுத்தத்துக்கு வந்து ஒரு யுத்த படைக்கு ஒரு